நாயே. உனக்கு மட்டும் வாய் கம்மியா இருக்கா? ஃபேக் ஐடி தொடப்ப கட்ட. இங் இங்க போட்டான் இல்லையா அந்த யாரு அந்த அ, அ, தீயா வேலை செய்யணும் குமார்னு ஒரு நாய், அந்த நாய் அங்க வந்துருச்சு. ஓ வாய்ஸ் கேக்குது, இதுல சத்தமா கேக்குது, இதுல கேட்கல. அது ஃபோன் கொஞ்சம் பழசாயிடுச்சு பார்த்தா. தேரா ஹாய். எத்தனை சென்னை இருக்கா? சென்னை எங்களுக்கு தெரிஞ்சு ஒண்ணுதான் இருக்குப்பா.
அதுவும் துபாய், சென்னை தான் எங்களுக்கு தெரியும்.
புவனா சொல்லுங்க, என்ன சொல்றீங்க? எங்க வந்திருக்கு? உங்களுக்கு மேல இருக்கு ரெண்டு கமெண்ட் டிலேட் ஆயிருக்கு. ரெண்டுமே நல்ல கமெண்டா போட்டீங்க. காவியா வெல்கம்டா. ஹாய். தூங்க போறேன்னு குட் நைட்டை போட்டு rounds. Ah king of love hi brother welcome. ஏ விளங்காத கம்மநாட்டி போடா டே போடா. ஹாய்மா ஹாய்.
பஞ்ச பரதேசி நாயே, பூமியை குடிக்க உலக்கைய விடு.
எங்க மாமா அமிதாப் மாமாவுக்கு கோவம் வந்துருச்சு. அதான் மாமா கோவப்பட்டாரு. கோவப்படாதீங்க, சும்மா கோவப்படாதீங்க. நம்ம தம்பி இருக்காக, நம்ம சரண்யா சிஸ்டர் இருக்காக, நம்ம காவியா சிஸ்டர் இருக்காங்க, எல்லாம் இருக்காங்க.
மற்றும் நம் உறவினர்கள்லாம் இருக்கிறாங்க.
அதனால கொந்தளிக்காதீங்க. அக்கா இரவு வணக்கம். பர்வீன் வாப்பா. மதுரை அம்மா. ஆமா ஆமா பிரதர், மதுரையில பிறக்கலாம்னு நினைச்சேன், மிஸ் ஆகி சென்னையில பிறந்துட்டேன். அடுத்த ஜென்மத்துல மதுரையில பிறந்துடுறேன், நம்ம மதுரையில. என்ன சொல்றீங்க அக்கா?
உனக்கு பாடி கெட்டா நான் பொறக்குறேன்.
Madhavan Saranya bro, Madhavan bro note பண்ணிக்கங்க அக்கா. ஆமா ஆமா மாதவன் இருக்காரு இருக்கார்.
நீங்க
சதீஷ் ஹாய்.
மிஸ்டர் மிஸ்டர் மாதவன், நீங்க வெறும் மாதவனா இல்ல நடிகர் மாதவனா? சொல்லுங்க.
சொல்லுங்கப்பா சொல்லுங்க.
சொல்லுங்க.
ராஜா ஹாய் அக்கா, நான் சேலம். வணக்கம் சரவணன் சேலம் பிரதர். சேலம் பிரதர் நல்லா இருக்கீங்களா? ஹாய் அக்கா. ஹாய்ப்பா முத்துக்குமார், நல்லா இருக்கீங்களாப்பா? சாப்பிட்டீங்களா?
அக்கா செல்ல தம்பி சுமிப்பா அக்கா பேரு. என்னை பத்தி அப்பா டாடிமா என்னை பத்தி கேக்குறாங்க. ஏதாவது ஒரு வாரத்துல டக்குன்னு சொல்லு.
அவங்கள பத்தி சொல்லணும்னா, வானத்துல இருக்கிற நிலா மாரி. அவங்க சிரிச்சா பிரகாசமா இருக்கும். இல்லன்னா எரிமலை வெடிக்கும்.
எழுதி கொடுத்ததை அப்படியே ஒப்பிச்சதுக்கு நன்றி தலைவரே.
எப்படி இது போதுமா?
மூணு சேனல் இருக்குமா? Thank you brother. நான் சொல்றதுக்குள்ள நீங்களே சொல்லிட்டீங்க. ஆமா மூணு சேனல் இருக்கு. அக்கா நல்லா இருக்கேன் பாலு தம்பி, நீங்க எப்படி இருக்கீங்க? தேவா ஹாய் தேவா, எப்படி இருக்கீங்க? ஆமா ஆமா பிரதர் ஃபன் பண்ணுவாரு. இந்த கமெண்ட்ஸை படிக்கிற அளவு படிச்சேன் நான், ரொம்பலாம் படிக்கலடா. ஏம்மா அவனு ம் அரேஞ்ச் வித் லவ்ங்க.
லவ் தான், லவ் தான். நான் போய் முதல்ல லவ் பண்ணிட்டு வந்தேன். அப்புறமா தான் வீட்ல வந்து அரேஞ்ச் பண்ணாங்களே. <laughs> நிஜமா தான். நிஜமா தாங்க பெங்களூர்லேருந்து பறந்து வந்தேங்க நானு. மறக்காதீங்க. எல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. நாளைக்கு தேவைப்படும்.
அக்கா இரவு வணக்கம். நானும்.